ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம நாள் பத்தொம்போதுல இருக்கோம். ஸோ பத்தொம்போதாவது நாளுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, ஆஹ் தலைப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி ஆஹ் நேற்று நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டவரை ஆழமாக அறிந்து கொள்ளுதல் எப்படி, அதாவது ஆண்டவரை அறிந்து கொள்வது ஏன் முக்கியம், எப்படி ஆண்டவரை அறிந்து கொள்ளுதல் எல்லாவற்றையும் நேற்று நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆண்டவருடைய அன்பை நாம் எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படின்றதான் பார்க்க போறோம். ஸோ முதலாவது வந்து நிறைய நேரங்கள்ல நம்ம வந்து ஆண்டவருடைய அன்பை வந்து சந்தேகப்படுறோம். ஆஹ் யாரா இருந்தாலும் சரி, நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ், அதாவது நான் எப்படி நடந்துக்கிறனோ அதை வச்சுதான் ஆண்டவரோட அன்பு வந்து மெஷர் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு தவறான புரிதல்ல இருக்கோம். ஸோ அதெல்லாம் இன்னைக்கு நம்ம உடைக்க போறோம். ஆண்டவர் நம்மளை எவ்வளோ லவ் பண்றாரு அப்படின்றதை இன்னைக்கு நம்ம அறிந்து கொள்ள போறோம். ஏன் அப்படின்னா, ஆண்டவருடைய அன்பை நம்ம சரியா புரிஞ்சுக்கல அப்படின்னா அவரோடு நிலைத்திருக்க முடியாது அப்படின்னு யார் சொல்றா தெரியுமா? வசனம் தான் சொல்லுது. அந்த வசனத்தை நம்ம பார்க்கலாம். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனம். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசிக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பிலே நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். சோ இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, அவருடைய அன்பை, தேவனின் அன்பை நம்ம என்ன பண்ணணுமா, அறிந்து விசுவாசிக்கணுமா. நேத்து நம்ம பார்த்தோம், அறிந்து கொள்ளுதல், தேவனை அறிந்து கொள்ளுதல் அப்படின்னா வெறும் யாரோ வந்து தேவன் அன்பானவர் அப்படின்னு சொல்றாருன்றதை வந்து நம்பாம நாம பர்சனலா அவருடைய அன்பை அனுபவிப்பது. அப்படி அனுபவிக்கும் போது மட்டும்தான் அவ அதை நம்ம என்ன பண்ண முடியுமா, விசுவாசிக்க முடியுமா. இல்லைன்னா அந்த அன்பு வந்து ஒரு மேலோட்டமான அன்பு. ஆமா, ஆண்டவர் நல்லவர், அவர் அன்புள்ளவர், அவர் வந்து ஏழைகளை பார்த்தால் மனதுருகுகிறவர், அவர் வந்து ஆஹ் நம்ம நமக்காக சிலுவை ஏற்றுக்கொண்டார், இதெல்லாமே வந்து நமக்கு ஒரு மேலோட்டமான ஒரு நாலேஜா இருக்குமே ஒழிய, இதுல இருந்து நம்ம வந்து ஆண்டவரை வந்து அறிந்து கொள்ளுதல் அப்படின்றது ஆஹ் மிக குறைவா இருக்கும். அதை நம்ம விசுவாசிக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ இன்றைக்கு நிறைய நேரங்களில் நம்ம ஆண்டவர் வந்து ஒரு க அப்படின்னா ஒரு கடினமான ஒரு ஒரு ஜட்ஜா, ஒரு கடினமான ஒரு மனிதனா, அதாவது தப்பு செஞ்சா உடனே நம்மளை வந்து கொல்ற ஒரு மோசமான ஒரு நபராகத்தான் நம்ம ஆண்டவரை பார்க்கிறோம். ஆனா உண்மையாவே ஆண்டவர் யார், அவருடைய அன்பு எப்படிப்பட்ட ஒரு அன்பு அப்படின்றத நம்ம தெரியாம இருக்கிறதுனாலதான் நம்மளுடைய விசுவாச அளவுமே ரொம்ப கம்மியா இருக்கு. சில நேரம் நம்ம ஏதாவது ஒரு சின்ன தவறு பண்ணிட்டாலோ, இல்ல நம்ம ஒரு இமேஜ் வச்சிருக்கோம், நான் ஜெபிச்சா இல்ல ஏதோ ஒண்ணு அதை நான் பண்ணுனாதான் ஆண்டவர் என் கூட இருப்பாரு, ஆண்டவர் அப்பதான் என் மேல பிரியமா இருப்பாருன்னு சொல்லி நம்ம ஒரு இமேஜ் வச்சிருக்கோம். அதை நம்மளால ஃபுல்ஃபில் பண்ண முடியாத டைம்ல, நம்ம வச்சிருக்க சில வரையறைகளை நம்ம ஃபுல்ஃபில் பண்ண முடியாத டைம்ல நம்ம ரொம்ப சோர்ந்து போயிடுறோம், ஒரு குற்ற உணர்வுக்குள்ள போறோம், பின்மாற்றத்துக்குள்ள போறோம். பட் அப்படிலாம் நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னா உண்மையான அன்பு என்ன, வேதத்தின்படி நேத்து நான் சொன்னது போல அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க அதெல்லாம் தாண்டி நாம ஆண்டவரை எந்த கண்ணோட்டத்துல வச்சிருக்கோம், நமக்கு ஆண்டவர் நமக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிற அந்த உறவு, அந்த உறவின் அடிப்படையில நம்மளுடைய விசுவாசம் இருக்கும்போது அந்த ஆழத்தை ஆண்டவரை பற்றின அந்த ஞானம் வந்து நமக்கு டைரக்டா ஆண்டவர் இடத்துல இருந்து இருக்கும்போது நிச்சயமாகவே வந்து அந்த புரிதல் வந்து நம்மளை வந்து ஆஹ் பின்மாற்றத்துக்குள்ள கொண்டு போகாது. அப்படி இல்லைன்னா ஈஸியா நம்ம இடறி விழுகிறவர்களா இருப்போம். ஸோ இன்றைக்கு நம்ம ப- இதுக்கு ஆதாரமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய கூடிய வசனங்கள் என்ன அப்படின்னா, ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம், அதுல நம்ம பார்க்க போறது வந்து பதினேழாவது வசனம். நியாய தீர்ப்பு நாளில் நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமே நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. ஹல்லேலூயா. சோ இப்ப இந்த வசனம் சொல்லியிருக்கு, நியாய தீர்ப்புனால நம்ம எப்படி நிற்போமா, தைரியமா இருக்கிறதுக்கான காரணம் அவர் நம்ம மேல வைத்திருக்கிற அந்த அன்பு. அப்போ நம்ம நிறைய நேரங்கள்ல நான் ஏதாவது செய்யணும், நான் ஏதாவது பண்ணணும், அப்படி பண்ணாதான் வந்து ஆண்டவருடைய அன்பை நான் பெற்றுக்கொள்ள முடியும், அப்பதான் நான் பரலோகத்துல தைரியமா போய் நிற்க முடியும் அப்படின்றதெல்லாம் இல்ல. வசனம் தெளிவா சொல்லுது, நியாய தீர்ப்புனால நம்ம தைரியமா இருக்கிறது எதனால? அவருடைய அன்பில் நம்ம பூரணப்படும் போது, அவருடைய அன்பின் பூரணத்துலதான், அவருடைய அன்பின் நிமித்தமாகத்தான் அவர் நமக்கு பாவ மன்னிப்பை கொடுத்திருக்கிறார். ரட்சிப்பு வந்து அவருடைய அன்பின் நிமித்தம் நமக்கு கிடைச்சிருக்கு. அவருடைய கிருபையினால, அவ-, பி-, பிதா நம்ம மேல பாராட்டின அந்த கிருபையினால அவருடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துல அனுப்பி, ஆஹ் நம்முடைய பாவங்கள், நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் மேல சுமத்தினது நிமித்தமாக, பாவங்கள், நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் சுமந்தது நிமித்தமாக, அதுவுமே எப்படிதான் அவருடைய அன்பின் நிமித்தம் அது எல்லாத்தையும் அவர் சுமந்ததுனால, அந்த அன்பின் பூரணத்தினால மட்டும்தான் நம்ம நியாய தீர்ப்பு நாள்ல பிதாவுடைய சமூகத்துக்கு முன்பாக நம்ம தைரியமா நிற்க முடியும். கிருபையினால் மட்டுமே நாம் தைரியமா இருக்க முடியும். இல்லைன்னா நம்மளால வந்து நம்மளுடைய கிரியைகளினால நம்மளால தைரியமா இருக்க முடியாது. ஆஹ் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, அன்பு, அன்பிலே பயம் இல்லை. பூரண அன்பு என்ன பண்ணுமா? பு-, அன்-, அ, அன்பு வந்து என்ன பண்ணுமா? பயத்தை வந்து புறம்பே தள்ளும். சோ அப்போ நம்ம ஆண்டவருக்கு பயப்படக்கூடாதா அப்படின்னா, அது எப்படிப்பட்ட பயமா இருக்கணும் அப்படின்னா, அன்பின் நிமித்தம் ஒரு, ஒரு, ஒரு ரெவரன்ஷியல் ஃபியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன ஃபியர் அப்படின்னா, நமக்கு ஒருத்தவங்களை ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப பயந்து பார்த்து பார்த்து ஒரு விஷயத்தையா செய்வோம். நம்ம ஹஸ்பண்ட்க்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா, சமை-, சமைக்கிறதுல இந்த ஒரு விஷயம் உப்போ காரமோ ஏதோ ஒண்ணு அதிகமா இருக்கிறது ஹஸ்பண்ட்க்கு பிடிக்காது அப்படின்னா, ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப பார்த்து பார்த்து அந்த விஷயத்த வந்து செய்வாங்க. எ-, ரொம்ப அசால்ட்டா இருக்க மாட்டாங்க. அஹ் மத்தவங்க செய்யறதை விட ஒய்ஃப் செய்யும் போது எப்படி செய்வாங்கன்னா, ஹஸ்பண்ட்க்கு அது பிடிக்காது அப்படின்னா அவங்க சாப்பிட மாட்டாங்கன்றதுனால ரொம்ப கவனமா அதுல எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் வரக்கூடாதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்வாங்க. அது, அது வந்து ஹஸ்பண்ட் மேல, ஹஸ்பண்ட் கொன்னுடுவாருன்ற பயம் கிடையாது. ஹஸ்பண்ட் மேல இருக்கிற அன்பின் நிமித்தமாக அவங்க செய்யறது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு அன்பை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த அன்பு தான் நம்மை பரிசுத்தப்படுத்தும். நம்ம வந்து ஆண்டவர் நம்மளை தண்டிச்சிருவாரு, ஆண்டவர் நம்ம கொடுக்குற ஆசீர்வாதங்கள்லாம் தடையாயிடும், அதனால நான் ஏதாவது ஆண்டவர், ஆண்டவருக்கு பிரியமா நடந்துக்கணும்னு நம்மளால நடக்க முடியும். அது கொஞ்ச நாள் தான் இருக்கும். அன்பின் நிமித்தம், அந்த அன்பின் பூரண அன்பினால நம்ம நிறையும் போது நிச்சயமாகவே நம்ம ஆண்டவருக்கு பிரியமாய் நம்ம நடப்பது ஆண்டவரோடு கூட நம்ம எப்படி இருப்போமா, நிலைத்திருப்போம். அன்பில் பூரணப்பட்டவன் தேவனில் நிலைத்திருக்கிறான் என்று வசனம் சொல்கிறது. ஸோ ஆண்டரோடு கூட இணைந்தே இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டர்ட்ட பின்மாற்று பின்மாற்றத்துக்குள்ள போகக்கூடாது, ஆண்டரை விட்டு வழி விலகி போயிடக்கூடாது. அப்படின்னா அவருடைய அன்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இதை கேட்கும்போது நிறைய நேரங்கள்ல ஆஹ் அவருடைய அன்பு வந்து பயத்தை புறம்பே தள்ளும் அப்படின்னு வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. அப்போ ஒருவேளை இன்றைக்கு ஆண்டவர் தண்டிச்சிருவாரு, ஆண்டவர் என்னை வந்து வெறுத்துருவாரு அப்படின்ற பயம் இருக்குன்னா அந்த பயத்தை நீங்கள் புறம்பே தள்ளுங்கள், பூரண அன்பினால் நிரம்புங்க. ஆண்டோட அன்பு எப்படிப்பட்ட அன்பு தெரியுமா? அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். ஹல்லேலூயா. ஸோ நாம் என்னவோ ஆண்டவரை தேடி போல, இல்லைன்னா வந்து நாம் பர்ஃபெக்டா நம்ம கொஞ்சம் திருந்தின உடனே ஆண்டவர் நம்மளை நேசிக்க ஆரம்பிக்கல. அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால். முந்தி அப்படின்னா நம்ம பாவத்துல இருக்கும்போது, இப்ப நீங்க திருந்தி ஒரு நிலையில இருக்கேன் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, இதுக்கு முன்னாடி ஒரு நிலை இருக்கும்ல, ரொம்ப கொடுமையான பாவிகளாக, இல்லை நீங்க வந்து ஆண்டவரை அறியாத காலத்துல, ரட்சிக்கப்படாத நேரத்துல, விக்கிரக ஆராதனைகள் செய்து கொண்டிருந்த நேரத்துல, இல்லைன்னா வந்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத, நீங்க என்ன வேணாலும் அந்த இடத்துல என்ன வேணாலும் போட்டுக்கலாம், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம், ஒரு ஒரு அடிக்டா இருந்திருக்கலாம், ஒரு என்ன அடிக்ஷனா வேணாலும் இருந்திருக்கலாம், அந்த இடத்துல எந்த அடிக்ஷனா போட்டுக்கோங்க, அந்த அடிக்ஷனுக்கு மத்தியில ஆண்டவர் உங்களை நேசிச்சாரு. ஸோ அதுதான், அவர் அந்த இடத்துல நம்ம இடத்துல அன்பு கூர்ந்து, நான் பாவியா இருக்கும்போது என் இடத்துல அன்பு கூர்ந்து, நான் வந்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்த போது, பிரியமில்லாத இடங்களை நான் இருந்த போது, அப்போ என்ன ஆண்டவர் வந்து நேசிச்சாரு. அந்த இடத்துலயே அவர் என்ன நேசிச்சுட்டாரு. It's only இப்போ நீங்க தான் அதை அந்த லவ்வை, இப்போ நம்ம என்ன ஸ்டேஜ்ல இருக்கோம்னா, அவர் அன்பு கூர்ந்துட்டாரு. அந்த அன்பு நிமித்தமா இன் ரிட்டர்ன் நம்ம அவர் அன்பு செலுத்திட்டாரு. முந்தி நம்ம இடத்துல அன்பு கூர்ந்தபடியால் நாமும் இப்ப என்ன பண்றோம், அன்பு கூறுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளை லவ் பண்ணது அவர் தான் லவ் பண்ணிருக்காரு. அதுக்கான ஒரு ரிப்ளையா இல்ல அதுக்கான ஒரு ரியாக்ஷனா நம்ம இப்ப அவரை வந்து அன்பு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ ஒருவேளை இன்றைக்கு நீங்க நினைக்கலாம், நான் ஆண்டவரை நேசிக்கிற அளவுக்கு நான் ஆண்டவரை நேசிக்கல, அவர் என்னை இவ்வளோ நேசிக்கிறாரா, அப்ப நான் வந்து ஆஹ் ஏதாவது பண்ணி அந்த நான் இன்னும் அவரை நேசிக்கணும், அவர் நேசிக்கிற மாதிரி என்னை நேசிக்கணும்னா அதுக்கு நீங்க வந்து எதுவும் பண்ண தேவையில்லை. அவர் நம்ம மேல வச்சிருக்க அன்பு நீங்க நினைச்சு பாருங்களேன். ஆண்டவர் வந்து நீங்க எது ரொம்ப மோசமான பாவம்னு நினைச்சுக்கோங்க உங்க மனசுல, நீங்க நமக்கு ஒண்ணு இருக்கும், இதுதான் டாப்ஸ்ன்னு அப்படின்னு. ஆனா அதை நீங்க செஞ்சுட்டு இருக்கும் போதும் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு. அப்போ ஆஹ் அப்பவே உங்களை நேசிச்ச ஆண்டவர் அவர் அப்பவே நம்மளை நேசிச்சுட்டாரு. சோ அந்த நண்பை நம்ம என்ன பண்ணா, அதை உட்கார்ந்து நீங்க நினைவு கூறுங்க. அந்த பழைய பாவங்கள் இல்லை இன்றைக்கு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஏதாவது நீங்க செஞ்சிருக்கலாம், இந்த நேரத்துல ஆண்டவரை என்ன நேசிக்கிறீங்களே, இந்த அன்புக்கு ஆஹ் அந்த அன்பை உங்க இருதயத்துல நீங்க நிரப்புங்க. அந்த அன்பை உங்க இருதயத்துல நீங்க நிரப்பும் போது தேவையில்லாத அந்த பயங்கள், ஒரு வேளை ஆஹ் இந்த காரியத்தை நான் செய்யலை, இல்லை ஆண்டவருக்கு பிரிய பிரியமில்லாத சில காரியங்கள் நான் செய்கிறேன், அதனால ஆண்டவர் என்னை வந்து தண்டிச்சிருவாரு, இப்படிப்பட்ட தேவையில்லாத சிந்தனைகள்லாம் நம்ம விட்டு விலகும். அந்த ரெவரன்ஷியல் ஃபியர், அதாவது தேவ பயம், உண்மையான தேவ பயம் என்னன்னா அவர் மேல இருக்கிற அந்த அன்பு நிமித்தமாக, ஏன் ஆண்டவருக்கு இது பிடிக்காது, இதை நான் செஞ்சா ஆவியானவர் துக்கப்படுவார், இதை நான் செஞ்சா ஆண்டவருக்கு இது பிரியமில்லாத காரியமா இருக்கும், ஸோ டு ப்ளீஸ் காட், அதாவது ஆண்டவரை பிரியப்படுத்துவதற்காக நான் இதை செய்ய மாட்டேன், நம்ம ஒரு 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 நிலைக்குள்ள போறோம்ல, அதுதான் ஆண்டவருக்கு பயந்து நடப்பது. ஸோ அந்த அன்பின் நிமித்தமான பயத்தை தான், அந்த அந்த ஒரு ரெவரன்ஷியல் ஃபியரை தான் ஆண்டவர் அதனால நம்ம இடத்துல இருந்து எதிர்பார்க்கிறார். ஸோ ஒருவேளை நீங்களும் ஆஹ் நிறைய நேரங்கள் நம்ம நிறைய சூழ்நிலைமைகள் மத்தியில நம்ம ஆண்டவரோடு கூட இருக்கிற உறவுல சில பயங்கள் நமக்குள்ள இருக்கும். ஆஹ் ஒருவேளை நான் வந்து இந்த ஆண்டவருக்கு பிரியமில்லாத இந்த காரியத்தை செஞ்சேன்னா ஆண்டவர் என்னை வந்து வெறுத்துருவாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பயம் இருக்கலாம். அந்த பயத்தை புறம்பே தள்ளிட்டு அந்த இடத்துல ஆண்டவருடைய அன்பை வைங்க. ஆண்டவருடைய அன்பை நினைச்சு பாருங்க. உங்களுடைய அந்த அன்பை நினைத்து நன்றி சொல்லுங்க. நீங்க அப்படி நன்றி சொல்லும் போது நிச்சயமாகவே அந்த பயம் உங்களை விட்டு நீங்கி ஆண்டவருடைய அன்பினால உங்க இருதயத்தை நீங்கள் நிரப்பும் போது ஆஹ் நிச்சயமாகவே வந்து அவர் முந்தி நம்ம இடத்துல அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்துல அன்பு கூறுகிறோன்ற அந்த ஒரு ஒரு புரிதல் உங்களுக்கு வரும். ஸோ நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு. நீங்க எந்த பாவத்துல இருந்தாலும் அதுல இருந்து உங்களை சுத்திகரித்து அவருடைய பிள்ளையாய் மாற்ற அவருடைய அன்பினால் கூடும். அன்பு வந்து சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அப்படிப்பட்ட ஒரு அன்பை, ஒரு எட்டர்னல் லவ் அவர் நம்ம மேல வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த நித்திய அன்பினால உங்களை நிறைத்து கொள்ளுங்க. தேவையில்லாத கில்ட், குற்ற உணர்வை மனிதர்கள் உங்க மேல போடலாம். அஹ் நீ பாவின்னு மனுஷங்க சொல்லலாம். ஆனா ஆண்டவர் பாருங்களேன், வேதத்துல ஆண்டவர் வந்து ஆஹ் அவர் அவர் சூஸ் பண்ண நபர்கள், இன்ஃபேக்ட் அவருடைய அந்த வம்சாவளியில பாத்தீங்கன்னா, நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பொய் சொல்லுகிற ஒரு நபரை நீங்க பார்க்கலாம், ஒரு ப்ராஸ்டியூட்டை பார்க்கலாம், ஒரு தவறான உறவுல இருந்த பெண்ணை பார்க்கலாம், ஒரு தவறு செய்த பெண்ணை பார்க்கலாம். ஸோ இப்படி ஆண்டவர் வந்து குறையுள்ள மனிதர்களை தான் வந்து அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவருடைய வம்சம், அவர் நினைச்சிருந்தா ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஜீனியாலஜி இருக்கிறதுலே பெஸ்ட், எந்த குறையுமே யாருமே சுட்டி காட்டாத ஒரு வம்சத்துல அவர் பிறந்திருக்கலாம். பட் he chose that. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அவங்கள நான் நேசிக்கிறேன், அவங்க யாரா இருந்தாலும் அவங்கள நான் நேசிக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றேன். அண்ட் அதோட அடுத்த எக்ஸ்டென்ட் நீங்க பாத்தீங்கன்னா, ராகாப் எனும் வேசியை நம்ம பார்க்கிறோம். அந்த ராகாப்பை வந்து வேசின்னு தான் வேதம் சொல்லுது. ஆனா அவங்களுடைய வாழ்க்கை எப்போ அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்களோ அவங்க வாழ்க்கையை அப்படியே ஆண்டவர் மாத்தி அந்த வம்சத்துல கிறிஸ்துவின் பிறப்பை நம்ம பார்க்கிறோம். அதே போல வந்து பெத்ஷேபால், ஆஹ் அவங்க தாவீதின் ஆஹ் தாவீதுனால ஒரு பாவத்துல அவங்க விழுறாங்க. ஆனா அவங்களுடைய ம- அந்த சந்ததியில தான் கிறிஸ்து பிறக்கிறார். சோ ஆண்டவர் வந்து யாருடைய பர்ஃபெக்ஷனையும் பார்க்கல, அவருடைய கிருபையினாலதான் நம்மளை அழைக்கிறாரு. ஸோ இன்றைக்கு நாமும் கூட ஆஹ் அப்படிப்பட்ட ஒரு கிருபையினால தான் அவருடைய பிள்ளைகளா நம்ம இருக்கிறோம். நாமளோட நம்மளுடைய பெர்ஃபெக்ஷனால நம்ம ரட்சிக்கப்படலை. அப்போ ஏன் வந்து நம்ம வந்து அப்படிப்பட்ட ஒரு குற்ற உணர்வுக்குள்ள போகணும்? ஸோ அப்புறம் அவருடைய அன்பினால நம்ம நிறைத்து கொள்வோம். அந்த அன்பு தான் நம் நாம் அவரிடத்தில் நிலைத்திருக்க நமக்கு ஏதுவான காரியமா இருக்கும். அந்த அன்புல தான் நம்ம தேவனிடத்தில் நிலைத்திருக்க முடியும். பயத்திலேயோ இல்லைன்னா வந்து குற்ற உணர்வுலையோ அவரோடு கூட நம்ம நெருங்க முடியுது. So let let us analyse ourselves. நம்ம நாம நிதானித்து அறிவோம், நம்ம வாழ்க்கையில என்னென்ன பயங்கள் நம்ம வச்சிருக்கோம் ஆண்டவரோடு கூட இருக்கிற உறவுல. அண்ட் முக்கியமான காரியம் முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா, ஆம், ஆஹ் நான் சொன்னேன் இல்லையா, அவர் முந்தி நம்ம இடத்துல அன்பு கூர்ந்தபடினால். அந்த வசனத்துல நீங்க என்னென்ன பாவங்கள் ஆஹ் உங்களுக்கு ஞாபகம் வருதோ அதெல்லாம் எழுதி, அந்த சூழ்நிலையில என் மேல என் மேல அன்பா இருந்தீங்களா அன்று அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்துக்காக அதை நினைவு கூர்ந்து நன்றி சொல்லுங்க. ஸோ அப்படியே அன்- அவருடைய அன்பினால இந்த நாளை நினைத்துடுங்க. ஸோ அடுத்த நாளைக்கு இருபதாவது நாள் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Until then, bye. God bless you all.